ஒரு எரிபடையின் உயர்ந்தபட்ச உயரத்தில் அதன் இயக்கப்பாட்டு சக்தி அதன் தொடக்க இயக்கப்பாட்டு சக்தியின் 1/4 ஆகும். அப்போ ஒரு எரிபடை, நான் இப்போ ஒரு எரியப்படம் எடுக்கிறேன். இந்த எரியப்படையில் இந்த சும்மா ஒரு பந்து இருக்கேனே, இந்த பந்துட இயக்கப்பாட்டு சக்தி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஈயா. சும்மா போகிறேன், நான் போடுறேன் ஈயாண்டு. இந்த இயக்கப்பாட்டு சக்தி சரியா அதில் அதி உயர் புள்ளியில் E/4 இருக்கா. அதாவது இதில் 4 மடங்கு, 1ங்க 4 மடங்காக இருக்குது. அதை தான் போட்டிருக்கேன். கிடையுடன் எரிபடையின் எரிய கோணம் யாது? வழித்தடையாக புறக்கணிக்கிறான். எரிய கோணம்னா எந்த இருக்குது? இந்த பொருளை நான் ஒரு வீ வேகத்தில் எரிகிறேன், இதோட எரிய கோணம் யாதுன்னு கேட்டிருக்கு. முதலாவது எரியத்தை பற்றின கான்செப்ட் தெரியணும். ஒரு கோணத்தோட தான் நான் ஒரு வேகத்தோட கோணத்தோடையும் ஒரு வேகத்தோடையும் ஒரு பொருள் எறிகிறேன். அது அதிஉயர் புள்ளிக்கு போணுச்சேன்டா இதில் கிடைவேகம் மட்டும்தான் இருக்கும், நிலைக்குத்து வேகம் இருக்காது. அந்த நிலைக்குத்து வேகம் பூஜ்ஜியமாக இருக்கும். அப்போ கிடைவேகம் மட்டும்தான் இதில் இருக்க போகுது. அப்போ ஒரு கோணம் சார்பாக, அதாவது இந்த டீட்டா நான் இதெல்லாம் போட்டிருக்கேன், இந்த கோணம் சார்பாக நான் இந்த கிடையாக பிரிச்சேன்டா இதில் கிடைவேகம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வி கொஸ் டீட்டாவாக இருக்கும். அப்போ இதில் வியா வலிக்கிட்டது இந்த கிடைவேகத்துக்கு வரும்போது வி கொஸ் டீட்டாவாக இருக்கும். ஏண்டா அதி உயர் புள்ளியில் கிடைவேகம் மட்டும்தான் இருக்கும், நிலைக்குத்து வேகம் பூஜ்ஜியமாக இருக்கும். இப்போ இயக்கப்பாட்டு சக்தியை வந்தோம்னா இயக்கப்பாட்டு சக்தி முதல்ல சமன்பாடு தெரியணும். இயக்கப்பாட்டு சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா இ சமன் அரை எம் வி வர்க்கம். அப்போ எங்களுக்கு ஈயை பற்றின ஒரு கனெக்ஷனும் இருக்குது, வியை பற்றியும் உங்களுக்கு தந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு என்ன கேட்குறாங்கன்னு தீட்டாவை தான் கேட்குறாங்க. அப்போ இதோடைய சமன்பாடை முடிக்கலாம். அப்போ இது ஒரு ஒப்பிட்டு சமன்பாடு மாதிரி இருக்குது. இதுக்கும் இதுக்கும் நான் இப்போ ஒப்பிட போகிறேன். இப்போ நான் இதை இ டேஷ் அண்டே போடுறேன். அதாவது இதில் இயக்கப்பட்ட சக்தி இருக்கிறது, இங்கே இ டேஷ்ன்னு மாறுது. அந்த இந்த இ டேஷ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இந்த ஈடன் ஒன்றுங்க நாளாக இருக்குது, விளங்குதா? காப்பாங்க இருக்க போகுது. அப்போ சமன்பாடு போட்டோம்டா இந்த இ டேஷ் என்ன கேட்டிங்கன்னா ஈங்கிள் 4ஆக இருக்க போகுது. சரியா? ஈங்கள் 4 தானே. இந்த பாருங்க, ஈங்கள் 4, அதாவது இந்த இயக்கப்பாட்டு சக்தியில் 4 மடங்காக இருக்குது. முதல்ல இந்த இயக்கப்பாட்டு சக்தி இதுக்கான சமன்பாடு. இந்த முதல் ஆரம்பத்தில் இந்த பொருள் வெளிக்கிடும் போது என்ன இயக்கப்பாட்டு சக்தியில் வெளிக்கிட்டு இருக்குமெண்டா இ சமன் அரை எம் வி வர்க்கமாக இருக்கும். சரியா? இந்த இ டேஷ் துண்டில் இந்த இ டேஷ் இந்த டைமில் என்ன இருக்குமென்று கேட்டிங்கண்டா, இப்போ ஈ எழுதும் போது எனக்கு என்ன வந்தேன்னு கேட்டிங்கன்னா அரை எம் வி வர்க்கமாக இருக்கும் இந்த துண்டில் இயக்கப்பாட்டு சக்தி. இதில் இருக்க அந்த இ டேஷை மட்டும் தான் எடுக்கிறேன். வடிவம் நோட் பண்ணுங்க. இ டேஷ், இந்த இ டேஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா அரை எம் வேகம் என்ன, எங்களுக்கு கிடை வேகம் தான் நான் வச்சிருக்கேன். கிடை வேகம் என்னன்னு சொன்னான் வி கொஸ் டீட்டா, கோண சார்பாக பிரிச்சால டீட்டாவை cos theta, V cos theta. அப்போ வி கொஸ் டீட்டாவின் மேல் வர்க்கம்.
சரியா போட்டது. இந்த இ டேஷ்ன்றது இந்த இ எங்கள் 4 பங்குன்னு சொல்லிட்டேன். அப்போ நான் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா இந்த இ டேஷை தூக்கி போட்டு இந்த இ எங்கள் 4 போட போகிறேன். அப்போ இந்த சமன்பாடு தான் அப்படி எடுக்க போகிறேன் இனிமேல். அப்போ இ டேஷ் சமன் என்னன்னு சொன்னால் அப்போ இ எங்கள் 4 சமன் அரை எம் வி கொசுன்ற முழுவதும் வர்க்கம். இ எங்களுக்கு தெரியும் எவ்வளவு, அரை எம் வி வர்க்கம் கீழ் 4 அரை எம் வி கொஸ் தீட்டா, சாரி கொஸ் தீட்டாவின் கீழ் வர்க்கம். இப்போ நாங்கள் இதில் அரையும் அரையும் தூக்கலாம், சமன்பாடு தானே, எம்ஏ எம்ஏ தூக்கலாம். இப்போ மிச்சமாக இருக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா வி வர்க்கத்துங்கள் 4 சமன் வி கொஸ் தீட்டா முழுவதின் வர்க்கம். இப்போ ரெண்டு பக்கம் சமன்பாடு. அப்போ ரெண்டு பக்கம் வர்க்க மூலத்தை போட்டு விட்றேன். இதில் ஒரு வர்க்கம் மூலம், இதில் ஒரு வர்க்கம் மூலம் போட்டுறேன். வர்க்கம் வர்க்கம் மூலம் இல்லாமல் போனால் வி எங்கிள் 4க்கு என்னென்னு கேட்டிங்கன்னா 2, 2 4 தானே. அப்போ 2 வர்க்கம் மூலம் போட்டோம்டா. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா வி கொஸ் டீட்டாவாக இருக்கும். ஏன்னா வர்க்கம் வர்க்கம் இல்லாமல் போயிட்டு இந்த வர்க்கம் வேணால் ரெண்டு வர்க்கம் இது எழுதினோம்னா இந்த வர்க்கம் வர்க்கம் எல்லாம் we by 2 வந்துடும். ஆகவே கொஸ் டீட்டா இப்போ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பக்கம் சமன்பாடு சமன் தான். அப்போ இந்த வியையும் இந்த வியையும் தூக்கி விட்டோம்டா இதில் ஒன்று இருக்கும். அப்போ கொஸ் டீட்டா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அரை என்ற ஒரு பெருமானத்தை தரும். இந்த அரை பெருமானத்தை யார் தருவேரன்னு கேட்டிங்கன்னா கொஸ் 60 பாகன்றது அரை என்ற பெருமானத்தை தரும். அப்போ இந்த டீட்டா எவ்வளோ கோணத்தில் அவர் எரிஞ்சிருக்கேன்னு கேட்டிங்கன்னா 60 பாகை கோணத்தில் அவர் எரிஞ்சிருக்கேன்.